Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல ஸோ வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருப்போம் நம்ம சேனலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேட்சஸ்க்கு மேலே வந்து நம்ம கிளாஸஸ் நடத்தியிருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டெஸ்ட் பேட்ச் வரைக்கும் வந்து நடத்தி போய்கிட்டே இருக்குது. காமர்ஸுக்கான டெஸ்ட் பேட்ச் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். விருப்பமுள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்துக்கலாம். ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதில் இந்த எஜுகேஷன் psychology ஜிகே முக்கிய பங்கு வகிக்கிறதுனால இதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு நம்ம சேனலில் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம். இது போக நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்கான ஒரு motivation, hard work will definitely will pay. கடினமான உழைப்பு இருந்தால் நிச்சயமாக வந்து நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற பதிவு தான் இது. ஸோ அதற்கு உதாரணமாக நம்ம நிறைய பேர் சொல்லலாம். பொதுவாக வந்து வெற்றியாளர்கள் சொல்வதை வந்து கண்டிப்பாக மற்றவங்க ஏற்றுக்குவாங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் சொன்னா தான் அதை ஏற்றுக்குவாங்க. அது நமக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் நான் வந்து ஜெயிச்சதுனால நான் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த அணுகுமுறை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித மாதிரி இருக்கும். நீங்கள் வேற மாதிரி ஒரு அணுகுமுறையில் ஜெயிச்சிருக்கலாம், நான் வேற மாதிரி அணுகுமுறையில் ஜெயிச்சிருக்கலாம். பட் வெற்றி என்பதுதான் நமக்கு வந்து ஒரு இலக்காக இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு பேஸா அடித்தளமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஒரு கடினமான உழைப்பு, ஹார்ட் ஒர்க். அந்த ஹார்ட் ஒர்க் அப்படின்றத இப்போ நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, அதையே ஸ்மார்ட் ஒர்க்கா எப்படி செஞ்சா ஈஸியா நம்ம போகலாம். மாங்க மாங்கன்னு உட்காந்து படிக்கிறோம், உட்காந்து மாறி மாறி திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருக்கோம், மைண்ட்ல ஏத்துறோம். இது ஹார்ட் ஒர்க். இந்த ஸ்மார்ட் ஒர்க் இருக்கு பாத்தீங்களா, எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஒரு அனாலிசிஸ் போட்டுட்டு எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன டைரிக்குள்ள அத்தனையும் அடக்கி வச்சுக்கிட்டா அதுக்கு பேர் தான் அந்த ஸ்மார்ட் ஒர்க். அந்த காலத்தில் வந்து எப்படி வந்து டிஜிட்டலுக்கு முன்னால் லைப்ரரி இருந்தது, இப்போ எப்படி டிஜிலாக்கர் மாதிரி லைப்ரரி இருக்கு, எல்லாமே ஒரு தட்டணும்னா கூகுளில் அனைத்தும் வந்துருதா? ஸோ அந்த மாதிரி நாம நம்மளுடைய ஸ்மார்ட் ஒர்க்குக்கு உருவாகணும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அக்ரனிம் சுருக்கமாக சொல்லணும்னா அந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறோம். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேத்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா போர்டு மாஸ் ரூல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு சுருக்கமாக ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்து அதை ஒரு சின்ன பெட்டிக்குள்ளே போட்டுக்கணும். நம்ம உதாரணமாக சொல்லலாம், இப்போ திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஒரு 133 அதிகாரங்களோடு இருக்குது. அத்தனையும் பார்த்தீங்கன்னா சில பேர் மெமரியாக சொல்லிடுறாங்க. சில பேருக்கு எண் சொன்னால் குறளை சொல்கிறாங்க, குறள் சொன்னால் என்ன எண் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு டேலண்ட் இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளுடைய பாடத்தில் ஒரு குறிப்பிட்ட டாபிக் இருந்ததுன்னா அந்த டாப்பிக்கை பற்றிய விவரங்களை உள்ள அடக்கி வச்சுக்கணும்.
போர்டு மாஸ் ரூல் மாதிரி, விப்ஜிஆர் மாதிரி, இந்த மாதிரி பண்ணிட்டா நமக்கு வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கும். அந்த ஹார்ட் ஒர்க்கை எப்படி ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றுறது? ஸோ இங்கே தாங்க அந்த ஹார்ட் ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றுற வேலை இருக்குது. உங்களுடைய மிகப்பெரிய பாடங்கள் 10 யூனிட் கிட்டத்தட்ட வந்து யூஜி பிஜியில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி யூனிட் வந்திருக்கும். ஸோ அதை எப்படி ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றணும் அப்படின்னா, ஒரு 10 யூனிட்டாக இருந்தால் அந்த 10ஐயும் முதல்ல ஒரு 100 பக்கங்களுக்குள் நோட்ஸாக கொண்டு வாங்க. 100 பக்கங்களுக்குள்ள அந்த மேட்டர்லாம் உள்ள கொண்டு வாங்க, கன்வே பண்ணுங்க. படிச்சு ஒரு 20 பக்கம் இருக்கு, அந்த 20 பக்கத்துல என்ன தேவை, என்ன புரிய வச்சா உங்களுக்கு ஸ்பார்க் ஆகி அது பூரா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு 20 பக்கம் உள்ள கண்டென்ட்டை அல்லது ஒரு முக்கியமான மேட்டர் 5 பக்கம் உள்ள கண்டென்ட்டை 2 வரிகளில் எழுதணும். 2 வரி. இப்போ ஒரு திருக்குறளை பத்தி அழகா ஔவையார் சொல்லுவாங்க, அணுவை துளைத்து எழுகடல் புகட்டி குறுகத்தரித்த குறள். பாருங்க எவ்வளவு ஒரு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு உலகத்தையே ஒரு சின்ன அணுங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு மேட்டர், அதுக்குள்ள புகுத்தினது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே வரியில அதுக்கான விளக்கங்களை சொல்லிட்டாங்க. திருக்குறள் உலக பொதுமறை அப்படின்றது. ஸோ அது போன்றது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு மேட்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க சப்ஜெக்ட்ல அந்த ஒரு யூனிட்டை பற்றியோ அல்லது அந்த யூனிட்டை வந்து ஒரு 5 பிரிவுகளாக பிரித்து அதை 2-3 வரிகளுக்குள் ஒரு பேராக்குள்ள கொண்டு வந்துருங்க. அப்போ ஒரு 10 யூனிட்டை 10 × 10 100 பக்கங்களுக்குள்ள கொண்டு வாங்க. அடுத்தது அந்த 100 பக்கங்களை 10 பக்கங்களா கொண்டு வாங்க. அந்த 10 பக்கம் தான் நீங்கள் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்றதாக இருக்க வேண்டும். அப்ப அந்த ஒரு மேட்டரை அல்லது ஒரு யூனிட்டை அந்த 20 பக்கத்துக்கு கொண்டு வர்றது அப்படின்றதான் நீங்க வந்து கம்பைல் பண்ணி படிக்க வேண்டியது. ஃபுல்லா படிச்சு அதை நான் நோட்ஸ் எடுக்கணும். இதுக்கு தான் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்படி உங்களுடைய 10 யூனிட்டை 100 பக்கங்களுக்கு கொண்டு வர்றீங்களோ அதற்காக நீங்க 3 மாதங்கள் செலவழித்தாலும் பரவாயில்லை, அந்த 4 மாதங்கள் செலவழித்தாலும் பரவாயில்லை. அதை எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த அந்த ஒரு கீ பாயிண்ட்ஸ் பார்த்த உடனே உங்களுக்கு எளிமையாக புரியும். எப்படி விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த 7 வர்ணங்களும் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வருதோ, அதே மாதிரி நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டா 4 திசைகள் ஞாபகத்துக்கு வருவது போன்று நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். அந்த அக்ரணம் உங்களுக்கு புரியணும், அவ்வளவுதான். எப்படி காமனா புரியுதோ அதே மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி அந்த பாயிண்ட்டை சொன்னா அல்லது அந்த வேர்டை சொன்னா அல்லது அந்த வரிகளை சொன்னா அல்லது அந்த வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு ஸ்பார்க்கா இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஒர்க்குக்கு பேர் தான் ஸ்மார்ட் ஒர்க். அப்ப ஹார்ட் ஒர்க் அப்படின்றத ஸ்மார்ட் ஒர்க்கா மாத்துறதுக்கு இதுதான். ஒரு மிகப்பெரிய 10,000 பக்கம் உள்ள ஒரு பெரிய கண்டென்ட்டை ஒரு 1000 பக்கமாக மாற்றிவிட்டு 100 பக்கமாக மாற்றிவிட்டு 10 பக்கங்களுக்குள்ள கொண்டு வந்துங்க. ஒரு யூனிட்டுக்கு ஒரு பக்கம் தாங்க, அது இருந்தா போதும்.
நான் வந்து ஈஸியாக என்னால் வந்து ரீகால் பண்ண முடியும், என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் என்னால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஸ்மார்ட் ஒர்க்குக்குள்ளே வந்துருங்க. ஹார்ட் ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றினீங்கன்னா ஈஸியாக ரீகால் பண்ணலாம். எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். அதுதான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த ஒர்க் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பாஸ் ஆக முடியும். ஸோ இதை உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.